திருப்படல்கள் இருபத்தி மூன்று ஒன்றிலிருந்து ஆறு முடிய ஆண்டவரே என் ஆகிய எனக்கு ஏதும் குறையில்லை பசும் வெளி மீது என்னை அவர் இளைப்பாறச் செய்வார் அமைதியான நீர்நிலைகளுக்கு என்னை அழைத்து செல்வார் அவர் எனக்கு புத்துயிர் அளிப்பார் தம் பெயருக்கேற்ப என்னை நீதி வழி நடத்திடுவார் மேலும் சாவின் இருசுல் பள்ளத்தாக்கில் நான் நடக்க நேர்ந்தாலும் நீர் என்னோடு இருப்பதால் என் தீங்கிற்கும் அஞ்சிலே உன் கோளும் நெடுங்கழியும் என்னுடைய எதிரிகளின் கண் முன்னே எனக்கு ஒரு விருந்தினை ஏற்பாடு செய்கின்றே என் தலையில் நறுமண தைலம் ஊசுகின்றே எனது பாத்திரம் நிரம்பி வழிகின்றது உண்மையாகவே என் வாழ்நல் உன் அருள் நலமும் பேரன்பும் என்னை பிடை சூழ்ந்து வரும் நானும் ஆண்டவரின் இல்லத்தில் நெடுநாள் வாழ்ந்திருப்பேன்